இப்போ நாம எலக்ட்ரோலைட்ஸை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோடியம். இதோட நார்மல் ரேஞ்ச் 135லேருந்து 145 மில்லி ஈக்குவலன்ட் பர் லிட்டர். இதோட முக்கிய வேலைகள் உடம்புல தண்ணி சத்தை வந்து சமமாக வச்சுக்கிறது, ரத்த அழுத்தத்தை வந்து பராமரிக்கிறது, அப்புறம் நரம்பு மண்டலத்தோட செயல்பாடுகளுக்கு உதவுவது. இதோட அளவு குறைஞ்சிச்சுன்னா குழப்பம் உண்டாகும், சில சமயம் வலிப்பு கூட வந்து ஏற்படலாம். அளவு கூடிச்சுன்னா வந்து ரொம்ப அதிகமாக தாகம் எடுக்கும், இரிட்டபிலிட்டி இருக்கும், எரிச்சல் வந்து உண்டாகும். அடுத்தது பொட்டாசியம். இதோட நார்மல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 3.5 to 5.0 milli equivalent per litre. இதோட முக்கிய வேலை இதய துடிப்பை வந்து ஒழுங்காக வச்சுக்கிறது தான் இதோட முக்கியமான வேலை. இதோட அளவு குறைஞ்சிச்சுன்னா இசிஜியில் வந்து அந்த அலை வந்து டி வேவ் வந்து தட்டையாக இருக்கும், ஃப்ளாட் டி வேவ்னு சொல்லுவோம். அதுமாதிரி அளவு கூடிச்சுன்னா ரொம்ப அந்த டி வேவ் வந்து உச்சிக்கு போகும், பீக்கு டி வேவ்ஸ்னு சொல்லுவோம். இதே மாதிரி உயர்ந்து காணப்படும். அடுத்தது கால்சியம். இதோட நார்மல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 9லேருந்து 11 மில்லி ஈக்குவலன்ட் பர் லிட்டர். இதோட வேலைகள் பார்த்தீங்கன்னா தசைகள் சுருங்குவதற்கு மசில் கன்ட்ராக்ஷன் சொல்லுவோம், ரத்தம் உறைவதற்கு, அப்புறம் நம்ம எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட அளவு குறைஞ்சிச்சுன்னா ட்ரௌசியஸ் அண்ட் சவுஸ்டிக் சைன் சொல்லுவோம். அதாவது இது எப்படின்னா இந்த அறிகுறிகளை பார்க்கலாம். முகத்தை தட்டினாலோ அல்லது கையை இறுக்கினாலும் தசை துடிப்பது, அளவு கூடினால் மலச்சிக்கல் உண்டாகலாம், சிறுநீரக கற்கள் கூட வரலாம். அடுத்தது மெக்னீசியம். இதோட நார்மல் ரேஞ்ச் 1.5 to 2.5 milli equivalent per litre. இது நரம்புகள் மற்றும் தசைகளை சாந்தப்படுத்தும். முக்கியமாக வந்து அந்த அளவு குறைஞ்சி காணப்படுறதுனால ஹைப்பர் ரிஃப்ளெக்சியான்னு சொல்லுவோம். அதாவது தன்னிச்சையான அசைவுகள் வந்து அதிகமாக இருக்கும். அளவு கூடிச்சுன்னா ஹைப்போ ரிஃப்ளெக்சியான்னு சொல்லுவோம். அதாவது தன்னிச்சையான அசைவுகள் வந்து குறைஞ்சி போகும். அப்புறம் சுவாச மண்டல செயலிழக்கமும் ஆரம்பிக்கும். இதுதான் இந்த எலக்ட்ரோலைட்.